Anything, அக்கா will always be there. Even பசங்களை வந்து ஸ்கூலில் ட்ராப் பண்ணுறது 100% அவங்க அதை பண்ணியிருக்காங்க. I still எனக்கு ஆச்சரியமாக இருக்குது எப்படி அவங்க அதை ஹேண்டில் பண்ணாங்க. So she really resonates with this character. And அக்கா சூஸ் பண்ணுற கேரக்டர்ஸ் கூட எல்லாமே வந்து very heavy performance orient characters தான் சூஸ் பண்ணுவாங்க, which I really like. And எதுவுமே வந்து ஈஸியாக அவங்க செலக்ட் பண்ண மாட்டாங்க, which I really admire. So yeah, you're the best அக்கா. <laughs> அண்ட் I wish, இன்னொரு விஷயம் சொல்லணும், சொல்லி ஆகணும். ஸோ ரீசெண்ட்லி வந்து இப்போ அக்கா வந்து நீங்கள் நடிகையாக பார்க்குறீங்க, but she has another side now to her. இந்த பிரசாத் லேப்லேயே வந்து அவங்க ஆக்சுவலாக என் நீசஸ்க்காக போனாங்க. அவங்கள சேர்க்கறதுக்கு, you know Prasad லேபோட டெக்னீஷியன் கோர்சஸில் சேர்க்கறதுக்கு போனாங்க. But I don't know, I don't remember why, what happened, but அக்கா வந்து டிரெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் போய் சேர்ந்துட்டாங்க. சரி, நான் கற்றுக்கிறேன், டிரெக்ஷன் கற்றுக்கிறேன்னு சொல்லி ஒரு 3 மந்த்ஸ் அவங்க அதை கோர்ஸ் பண்ணாங்க. அண்ட் நாங்கள் வீக்கெண்ட்ஸில் தான் மீட் பண்ணுவோம். அண்ட் அந்த டைமில் கால் பண்ண, அக்கா எங்கே இருக்கீங்க, மீட் பண்ணலாமான்னு பார்த்தா, இல்லை இல்லை, நான் கோர்ஸில் இருக்கேன், நான் படிச்சுட்டு இருக்கேன். லைக், படிச்சுட்டு இருக்கீங்களா? பட் ரொம்ப சின்சியராக, ரொம்ப டெடிக்கேட்டடாக அவங்க கற்றுக்கிட்டாங்க அந்த whatever was taught. And கிளாஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்கா தான் ஆக்சுவலாக ஒரு சீனியர். ஒரு அவங்க மற்ற டிரெக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க, எல்லாம் பெரிய பெரிய டிரெக்டர்ஸோட ஒர்க் பண்ணியிருக்காங்க. பட் அங்கே வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக போனாங்க, which I really appreciate. And அதுக்கப்புறம் ஒரு படம் எடுத்தாங்க called Kaikuttai Rani, which is a short film which she did. And the great Lenin sir அந்த படத்தை எடிட் பண்ணாங்க. அண்ட் சரி, இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு, only one person can give perfect music for thisனு சொல்லி இசைஞானி இளையராஜா சாரை ட்ரை பண்ணலாங்க. பட் அங்கே வந்து ஒரு ஆக்ட்ரஸாக போல, ஒரு நியூ டிரெக்டராக ஒரு ஹோப்போட போனாங்க. அண்ட் அவங்கக்கிட்ட, சார் எனக்காக பண்ணி கொடுங்க ப்ளீஸ் சார் அப்படி எதுவும் சொல்லலை. இந்த படம் பாருங்கள் சார், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இதை நீங்கள் தான் பண்ணணும் சார், இந்த படத்துக்கு ஒரு நீங்கள் தான் ஒரு லைஃப் கொடுக்க முடியும்னு சொல்லி அவர் படம் பார்த்துட்டு அவ்வளோ பிடிச்சி போய் அவர் நான் பண்ணுறேன், தேவனி பண்ணுறேன்னு சொல்லி அவர் மியூசிக் கம்போஸ் பண்ணார், which is a fantastic thing. So <laughs> எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. I'm like so happy. ஏன்னா இப்போ அந்த படம் வந்து நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு போயிருக்கு and it's got many awards. So என் அக்கா வந்து நடிகை மட்டும் கிடையாது, இப்போ நான் she's a director also, <laughs> பெருமையோட சொல்கிறேன். அண்ட் ஆல்சோ அதே மாதிரி நான் உங்களுக்கு ஒன் மோர் thanks, பெரிய thanks சொல்லணும், that this is the first stage நான் வந்து அக்கா பற்றி பேசிகிட்டு இருக்கேன். நான் ஒரு என் சிஸ்டரோட ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிலிம்காக நான் வந்து மேடையில் பேசிகிட்டு இருக்கேன், which is a very big thing. And thanks to you, நான் உங்களால் தான் அது முடிஞ்சது. Thank you, thank you so much. Yes, so I wish the entire team, all the technicians, all of them, all the very best. And Akka, you're fantastic. Nizhalkudai, Kaikuttai Rani, and every other project and everything in life. You're fantastic. I love you. You're the best. <laughs> Thank you.
குழுவிற்கு அதே துணை இயக்குனர்கள், அதே இணை இயக்குனர்கள், அதே இயக்குனர், எல்லோருக்கும் 30 வருடம் கழித்து மீண்டும் ஒரு படம் அவர்கள் நடிப்பதும் இந்த மேடையில் குடும்பமாக எல்லோரும் வந்து அமர்வதும் மிகப்பெரிய ஒரு மேஜிக். இந்த மேடை எனக்கு நிறைய மேஜிக்குகளை பலமுறை கற்றுக் கொடுத்திருக்கிறது, காண்பித்திருக்கிறது. இதுவும் மிக சிறந்த ஒரு மேஜிக். நம்முடைய நீண்ட நெடிய பயணத்தில் எவ்வளவோ நிழல்கள் இருந்திருக்கிறது. நம்முடைய நீண்ட நெடிய பயணத்தில் திரும்பி பார்த்தால் எத்தனையோ நிழல்கள் நம் பயணத்திற்கு துணையாக இருந்திருக்கிறது. சில சமயம் நிழல் இல்லாத நேரத்தில் சற்றென்று குடையாக, சில சமயம் நம் பயணத்தில் நிழல் இல்லாத போது சற்றென்று குடையாக எத்தனையோ உள்ளங்கள் வந்து நின்றிருக்கிறது. அதையெல்லாம் நாம் திரும்பி பார்த்தால் தெரியும். அப்படி திரும்பி திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தில் இந்த நிழல் குடையும் கண்டிப்பாக இருக்கும் என்று உங்கள் முன் கூறி எல்லோரையும் வாழ்த்தியும் வணங்கியும் விடைபெறுகிறேன். அன்புடன் ராஜகுமார்.